உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, இன்றைய தேதியில் மூன்று முக்கியமான விஷயங்களை குறித்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதலாவது விஷயம், தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து கிட்டத்தட்ட ஐம்பது நபர்களுக்கு மேலே இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு தமிழகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. மறுபக்கம் மக்காவில் இன்னைக்கு வெப்ப அலை அதிகமானனால கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஹாஜிகள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம் மனசை பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துது. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, மதுபானம் நிச்சயமாக இந்த சமூகத்தை அழிக்க உருவான ஒரு கொடூரமான விஷம் என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். இந்த மதுபானத்தால் இன்றளவும் பல்வேறு குடும்பங்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மது என்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய பாவங்களின் தலையாக காணப்படுது. ஸோ அந்த மதுவை ஒழிக்காத வரை ஒரு நாட்டில் வழிப்பறி என்பது இருந்துட்டு தான் இருக்கும், கொள்ளை கொலை என்பது இருந்துட்டு தான் இருக்கும், பல்வேறு சமூக விரோத செயல்கள் என்பது பெருகி கொண்டே தான் செல்லும். காரணம், பாவத்துடைய தலையாக மது என்பது காணப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் மது விலக்கு முழுமையாக கொண்டு வரணும்னு பேசக்கூடிய அந்த வேலையில் ரொம்ப அரசு அப்படியே பயங்கரமாக வேலை செய்துன்னு காட்டக்கூடிய அந்த வேலையில் சில நாட்கள் அது அப்படியே இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் கள்ளச்சாராயம் என்பது அங்கங்கே காய்ச்சப்படும். காய்ச்சப்பட்டு அதை குடிச்சு பல பேத்துக்கு கண்ணு போயிருக்கு, உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த செயல்பாடு என்பது இன்னைக்கு மீண்டும் பெருகியிருக்கு, வந்திருக்கு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. நிச்சயமாக ஒரு அரசுடைய தலையாய கருமை கடமை என்னன்னா, ஒரு நாட்டில் மதுபானம் இல்லாத ஒரு நாடாக, ஒரு குடி ஒரு மக்களாக, குடிமக்களாக அவர்களை மாற்ற வேண்டும். இந்த குடிமக்களாக இல்லாமல் சிறந்த குடிமக்களாக மாற்றணும். ஆனால் அந்த விதத்தில் திமுக அதிமுக இரண்டுமே தோத்து போச்சுன்னு தான் சொல்ல முடியும். இந்தியா முழுக்க அதான் நிலைமை. உலகத்தில் பல்வேறு நாடுகள் மதுவை சர்வசாதாரணமாக ஒரு குளிர்பானம் போல எடுக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட எடுக்கக்கூடியவர்கள் அந்த நிலையில கூட இங்கு நடக்கக்கூடிய அளவு பெரிய அளவில் பெரிய சமூக விரோத செயல்கள் நடைபெற்றிருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் தமிழகத்தில் இந்த மதுபானத்தின் வழியாக பல நபர்கள் சமூக விரோத செயலில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இரண்டு நாளைக்கு முன்னாடி சேலம்னு நினைக்கிறேன், ஒரு சாதாரண ஒரு சாலையில் குடிச்சிட்டு வீட்டில் படுத்திருக்க மாதிரி கால் போட்டு கால் மேலே கால் போட்டு படுத்திருக்காரு. அவர் யாரும் போய் தூக்கலை, குடி குடி போதையில் இருக்கிறனால. ஸோ அந்த இடத்துல அவர் படுத்திருக்கும் போது அந்த இடத்துல சென்ற வாகனங்களில் ஒரு லாரி என்ன ஆகுது, அவர் தலை மேலே ஏற்றி தலை நசுங்கி இறந்துடுறாரு. ஸோ இப்போ மது ஒரு மனிதனுடைய உயிரை எளிமையான முறையில் எடுத்துருது. மது கிட்டத்தட்ட அது ஒரு விஷம் போல காணப்படுது. ஸோ இந்த மதுவை ஒரு அரசு ஒழிக்கலைய நாட்டி நிச்சயமாக அந்த அரசு தோற்றுவித்ததுன்னு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும், குறிப்பாக இன்னைக்கு திமுக ஆட்சியில மது ஒழிப்பை படிப்படியாக கொண்டு வந்து முற்றுமாக ஒழிக்க முடியுமான்னு கேட்டால் முடியும். அதற்குரிய சூழலை அரசு ஏற்படுத்த வேண்டும், மனிதர்களை அதற்கேற்றாற் போல உளவியல் ரீதியாக தயார் செய்ய வேண்டும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பேரளவில் இன்னைக்கு சூர்யா இந்த இறப்புக்கு, இந்த கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில குடிச்சு இறந்த அந்த இறப்புக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, எந்த அரசியல் அமைப்பும் இதை வந்து சாதாரணமா எடுத்துக்கிட்டீங்க, நீங்க உங்க அரசியல் வியாபாரத்துக்காக எடுத்திருக்கிறீங்க, நீங்க ஒவ்வொரு முறையும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணும் போது எடுக்கிறீங்க, மிச்ச சமயத்துல அதை மறந்துடுறீங்க. அப்ப நிச்சயமாக அரசே மதுவை ஊற்றி குடித்து அவர்கள் மேல வன்மத்தையும் வன்முறையும் நீங்க கக்கி இருக்கீங்க, செலுத்தி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக நீங்க சூர்யா பேசியிருக்காரு. விஜய் ஒரு பக்கம், நடிகர் விஜய் போய் அங்க விசிட் பண்றாரு. ஸோ இந்த சூழல் பல நபர்கள் இன்னைக்கு பாமகவுடைய கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, நிச்சயமாக மது விலக்கு வேண்டும், அது படிப்படியாக கொண்டு வரப்பட வேண்டும் என்று. பல நபர்கள் சொன்னால் கூட மது விலப்பி விலக்கை பற்றி பல ஆண்டுகள் பேசிட்டு தான் இருக்கிறோம். ஏன் கொண்டு வர முடியல? காரணம், அரசு அதை வச்சு கல்லா கட்டிட்டு இருக்குது, அரசு அதை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கு. ஒரு திருநாள் என்று மனுஷன் ஒரு இறையச்சத்தோடு ஒரு இறை நம்பிக்கையோடு கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தீபாவளி அல்லது பொங்கல், கிறிஸ்துமஸ், ரம்ஜான் எதா இருந்தாலும் இறைவனை முன்வைத்து தான் அதை கொண்டாடுறாங்க. ஆனால் அந்த நாள் எப்படி மதுபான விற்பனை என்பது என்பது பெருகுது? அப்ப இறை பற்று இல்லையா அவன்கிட்ட? இறை அச்சம் என்பது இல்லையா? நீங்க ஒவ்வொரு ஆண்டும் பாருங்களே, நான் வந்து எதையும் ஒப்பீட்டு செஞ்சு இது இது வந்து ரொம்ப பெருசு, இவங்க சிறந்தவங்கன்னு பேச வரல. ஒப்பீட்டு அளவுல பாருங்களே, ஒரு பக்ரீத் கொண்டாடுறாங்க, ஒரு தீபாவளி கொண்டாடுறாங்க. ஆனா தீபாவளி அன்னைக்கு பல கோடி ரூபாய்க்கு மதுபானம் விற்கப்படுகிறது. ஏன் பக்ரீத் அன்னைக்கு விற்கல? பக்ரீத் அன்னைக்கு அப்படியே இரட்டிப்பாக உழவர்களுக்கு சொல்லப்போனா அப்படியே தீபாவளியிலேயோ இல்லை பொங்கல்லையோ நடக்கக்கூடிய ஒரு வேலை என்னன்னா உழவர்களுடைய வருமானத்தை அன்னைக்கு கூட்டணும். அது அப்படியே மாற்றாக இங்கே பார்த்தீங்கன்னா உழவர்களுக்கு அன்னைக்கு கூலி செய்யக்கூடிய ஆட்களுக்கு, உழைப்பாளர்களுக்கு அன்னைக்கு வந்து வெகுமதி கிடைக்குது. எப்படி? பல கோடி ஆடுகள் விற்கப்படுகிறது, பல கோடி ரூபாய் இங்கே வியாபாரம் செய்யப்படுகிறது. அதன் மூலம் வியா விவசாயிகள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறாங்க, வியாபாரிகள். ஸோ அப்போ பக்ரீத் அன்னைக்கு மகிழ்ச்சியும் அடைகிறாங்க. அங்கே வந்து உங்களுக்கு காற்று மாசு கிடையாது, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எந்த விதத்திலும் வந்து மதுபான விற்பனை என்பது கிடையாது, சமூக விரோத செயல்கள் என்பது எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு பண்டிகையை நிச்சயமாக ஆரோக்கியமான முறையில் கொண்டாடும் அளவுக்கு ஒரு அரசு வளர்த்து வச்சிருக்கணும். ஆனால் அன்றைய தினம்தான் மதுபானம் என்பது விற்கும். தீபாவளி, பொங்கல் டைமே சமயத்தில் பாருங்க, மதுபான விற்கும் விற்பனை வந்து அப்படியே ஹைலைட்டாக போகும். அதே போல தான் பள்ளிக்கூடங்களுக்கும் மதுபானங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்போது மதுபான மதுபானங்கள் இருந்தது, மதுபான கடைகள் இருந்துச்சு. அதில் ஐநூறு படியை குறைச்சாங்க. ஸோ ஐநூறு குறைச்ச பின்னாடி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒம்போது மதுபான கடைகள் இருந்துச்சு. ஸோ இந்த கடைக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரே ஈக்குவன்ஸ் தான் சொல்ல முடியும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்கள், உயர்நிலை பள்ளிக்கூடங்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, மேல்நிலை பள்ளிக்கூடங்கள் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று, கிட்டத்தட்ட நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு, இதுவும் நாலாயிரத்தி எட்நூறு. அப்போ மதுபான கடைகளுக்கு ஈக்குவலாக தான் பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்க. அப்போ இந்த அளவு கேவலமாக வந்து ஒரு அரசு வந்து மதுபான கடைகளை ஊக்குவிச்சு அதன் மூலம் வருமானம் ஈட்டுவது என்பது நிச்சயமாக ஆபத்து. இதில் இன்னைக்கு வந்து இந்த கள்ளக்குறிச்சி மேட்டர் வந்து பல விஷயங்கள் பேசப்படுது. நல்ல சாராயம் கள்ளச்சாராயம்லாம் பேசப்படுது. ஸோ கள்ளக்குறிச்சியில கருணாபுரம் என்ற அந்த இடத்துல நடந்த அந்த சம்பவம், நேற்றைய தினம் அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு இன்னைக்கு ஒரு ஐம்பது பேர் இறந்துருக்கிறாங்க. நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல கூடமே அந்த ஐம்பது பேர்ல ஒரு ஐந்து பெண்கள் பெண்கள் குடிச்சிருக்காங்க மதுபானம். எந்த அளவு சமூக சீர்கேடா இருக்குன்னு பாருங்க. ஆண்களும் பெண்களும் நம்ம வந்து ஒரே தட்டுல தான் பாக்குறோம். இப்போ வந்து யார் குடித்தாலும் தீங்கு தான். நீங்க மருத்துவர் சொல்றாங்க, ஆண்களை விட பெண்கள் குடித்தாங்கன்னா அவங்களுக்கு எளிமையான முறையில் அது பாதிப்பு ஏற்படுத்திடும்னு சொல்லிட்டு. ஸோ இதுல நீங்க மக்கள் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, நீங்கள் இப்படி இறந்த குடும்பங்களுக்கு லட்சக்கணக்கில் வந்து நீங்க வெகுமதியை கொடுக்குறீங்க, ஒரு இழப்பீடை கொடுக்குறீங்க, இது நியாயமானு வைக்கிறாங்க. முதல்ல இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். இறந்த நபர்கள் குடி குடிக்க குடிக்கக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. அவங்க குடிச்ச சரக்கு தப்பு, அது வந்து நச்சு கலந்த சரக்கு, அதனால இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கு இழப்பீடு கொடுப்பது என்பது முறை அப்படின்னா, அப்ப நல்ல சாராயம் என்று குடிச்சோம்னா அது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குதான் கிடை கிடையாது. அப்ப ஒரு அரசு இந்த இழப்பீட்டு முறையை கொடுத்ததே நான் வந்து தவறுன்னு தான் சொல்லுவேன். இழப்பீடே கொடுத்துருக்க கூடாது. காரணம் ஏன், இதே போன்று வறுமையில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண் இந்த கள்ளச்சாராயம் இல்லாம நல்ல சாராயம் குடிக்கிறான்னு வைங்களேன், அவன் மதுபா மது குடிச்சிட்டு ஆக்சிடென்ட்ல இறக்குறான், அல்லது அவனுக்கு உடல் ஆபத்து வந்து உடலுக்கு வந்து தீங்கு ஏற்பட்டு இறக்குறான். அப்ப ஏதோ ஒரு விதத்துல அந்த மதுவை ஒரு விஷம் போலதான் அது, அதை குடிக்கிறான், இறந்துடுறான். சரி, அவனுக்கே நீங்க இழப்பீடு என்பது தரல. அப்படி லிஸ்ட் எடுத்தோம்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல நபர்களை எடுக்கணும்ல. அப்ப இங்க ஒரு பாரபட்சம் இருக்கு. அவன் விஷத்தை கலந்தது குடிச்சு இறந்திருக்கான் அப்படின்னா அப்ப என்ன இங்க ஒரு தாட் வருது, நீ நல்ல சாராயத்தை ஏன்டா குடிக்காம கள்ள சாராயத்தை போய் குடிக்கிற? அப்ப நல்ல சாராயம் என்பதும் விஷம் தான், கள்ளச்சாராயம் என்பதும் விஷம் தான். கள்ளச்சாராயத்தை குடிச்சானா அன்னைக்கு இறப்பான், நல்ல சாராயத்தை குடிக்கிறான்னு வைங்களே, ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு கட்டத்துல அவன் கண்டிப்பா இறப்பான். அப்ப இரண்டுமே தவறுதான். இரண்டுக்குமே நீங்க நிதி அப்ப இழப்பீடு என்பது கொடுக்கணும். அப்ப நிச்சயமாக இந்த முறை என்பது தவறு. இறந்தவன் இந்த வேண்டும்னே திமிரு பிடிச்சி அவன் குடிச்சிருக்கான் அப்படிங்கும் போது அப்ப அவனுக்கு இழப்பீடு கொடுப்பது எப்படி முறையாகும்? அப்ப நிச்சயமாக முறையா முறையாகுது. அவனை பிரிந்து வாழக்கூடிய குடும்பம் ஐயோ அவங்களுக்கு கொடுக்கணுமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் ஒரு லிஸ்ட் தரேன். பல நபர்கள் இது போன்று குடிச்சு கணவன் வந்து ஆக்சிடென்ட்லயோ இல்லை அந்த மது போதையிலையோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு விபத்துலையோ அல்ல உடல் ஆபத்துலையோ இறந்துருக்கான் அப்படிங்கிற லிஸ்ட் தர முடியும். அவங்க எல்லாத்துக்கும் நீங்க இழப்பீடு கொடுக்கணும். அதுதான் முறை. அப்ப நிச்சயமாக இதற்கு ஒரே தீர்வு என்னன்னா, மதுவிலக்கை முழுமையாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். நிச்சயமாக இதற்கு வெளிநாடுகள், குறிப்பாக அரபு நாடுகள் உதாரணம் தான் சொல்ல முடியும். வாக் வாட்டர் கட்டிங்னு நினைக்கிற ஒரு படம், அந்த படத்துல ஒரு சில காமெடி காட்சிகள் வரும். அதுல அந்த சிவான்னு ஒரு நடிகர் நடிச்சிருப்பான். அவன் சொல்லுவான், அந்த படத்துடைய தீமே அதுதான். என்னன்னா, அவன் அரபு நாட்டுக்கு வேலைக்கு போறான். போறதுக்கு முன்னாடி அவனுக்கு வந்து ஒரு கோட்டர் அடிக்கணும்னு ஆசை. ஸோ அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தேடுறான் கோட்டர் கடையை தேடி கண்டுபிடிச்சி குடிக்கிறானா இல்லையா தான் கடை. பாருங்க எப்படிப்பட்ட கதை கதை களங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க. ஏன் அவன் அப்படி பண்றான்னா, அங்கே அரபு நாடுக்கு போனால் மது தடை செய்யப்பட்டிருக்கு, குடிக்க முடியாது, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், எந்த இடத்துல வாங்கிடலாம் அப்படின்னு தேடுறான். அது வந்து ஒரு பண்டிகை விடுமுறை நாளாக இருக்கனால கிடைக்கல. ஸோ அப்படி ஸ்டோரி வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அரபு நாடுகள் இது போன்ற சட்டங்களை கடுமையாக பின்பற்றுது. இங்க இருக்கக்கூடிய இதே குப்புசாமியை போலதான் அங்க ஒருத்தன் இருக்கிறான், வேறு பேர்ல இருக்கிறான். அவனுக்கும் ப்ரெஷர் இருக்கு, டென்ஷன் இருக்குது, ஒர்க் ப்ரெஷர், பல விஷயங்கள் இருக்கு. நீங்க மதுபானத்துக்கு என்னென்ன காரணம் சொல்றான், எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு, எனக்கு வந்து ரொம்ப கை காலெல்லாம் நடுங்குது, பல காரணங்கள் அடிக்கிட்டே போறான், அதுக்காக தான் நான் குடிக்கிறேங்கிற ஒரு ரீசனுக்காக சொல்றான். ஸோ இதே டென்ஷனும் ப்ரெஷரும் அங்க இருக்கக்கூடிய கூலி தொழிலாளிக்கு இருக்கும்ல, அவனையும் கட்டுக்கோப்பா இருக்கிற காரணம் அங்க இருக்கக்கூடிய சட்டம் அப்படி. அந்த சட்டம் இவ்வளவு ஆண்டு காலம் அவனை வார்த்தை எடுத்திருக்குது, வார்த்தை எடுத்திருக்கு எந்த அளவு, அதை நீ தொட்டேன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு அப்படிங்கிற அளவு. ஸோ அது போன்ற சட்டங்கள் இங்கே வந்து அந்த ம மனித மக்கள் மத்தியில் அதை வந்து ப்ராக்டிஸாக பயிற்சியாக கொண்டு வராத வரை இங்கே மதுவிலக்கு என்பது சாத்தியம் கிடையாது. மதுவிலக்குல மக்களும் ஒத்துழைக்கணும், அரசும் ஒத்துழைக்கணும். அரசும் மதுவிலக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து ஒழிக்கணும், மக்களும் அதுல இருந்து அடிக்ட்ல இருந்து வெளியே வரணும். அப்ப இந்த இரண்டுமே சரிசமத்துல சம விகிதத்துல நடக்கும் போது தான் மது மதுவிலக்கு என்பது சக்சஸ் ஆகும். இல்லாட்டி ஒரு பக்கம் அரசு அப்படி கோபத்துல வந்து மதுவிலக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணிடுச்சுன்னு வைங்களேன், இன்னொரு பக்கம் கலாச்சாரம் காய்ச்ச ஆரம்பிச்சிருவான். இப்ப இரண்டும் நியூட்ரலா நடைபெற்றா மட்டும்தான் இதுக்கான விடிவு காலம் என்பது பிறக்கும் என்பது நமது ஆழமான பார்வையா இருக்கு. அப்ப நிச்சயமாக இது போன்ற செயல்பாடுகளை நிச்சயமாக அரசு நிச்சயமாக தடை செய்ய வேண்டும். மதுவிலக்கு என்பதை படிப்படியாக கொண்டு வந்து முழுமையாக கொண்டு வர வேண்டும். மது இல்லாத ஒரு நாடாக தமிழ்நாடை மாற்ற வேண்டும் என்பது தாழ்மையான வேண்டுகோள். அப்படி மாற்றினீர்கள் என்றால் மக்கள் சுயமாக சிந்திப்பார்கள், நல்ல முடிவுகளை எடுப்பார்கள், தமிழ்நாடு முன்னோக்கி செல்லும், ஒரு ஆரோக்கியமான சமூகம் உருவாகும், தீய கலாச்சாரங்களிலிருந்து விடுபடும். இன்னைக்கு இந்த மதுபானத்தையே இது தனிநபர் விருப்பம்னு பேசிட்டு இருக்கிறான். நீ அதை பத்தி பேசவே கூடாது, தனிநபர் விருப்பம், யார் வேணாலும் எடுக்கலாம்னு பேசிட்டு இருக்கிறான். அது அவன் வீட்டுல வச்சு குடிக்கிறான், இல்லை வாங்கி குடிக்கிறான், அது வேற விஷயம். இது ஒரு அரசு செய்வதுதான் இங்கே கேள்வி. அரசு ஒட்டுமொத்த மக்களுக்கு அதை கொண்டு போய் திணிப்பது, ஒட்டுமொத்த மக்களுக்கு அந்த விஷத்தை கொண்டு போய் சேர்ப்பது, இதுதான் மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய ஒரு அநீதம். அப்ப நிச்சயமாக இந்த ஆட்சி புரிந்துணர்வோடு இதை வந்து கலைப்பதற்கான எல்லா வழிவகையும் செய்யணும் அப்படிங்கிறது நமது தாழ்மையான வேண்டுகோள். அடுத்த செய்தி மிகவும் மனதிற்கு வலியான செய்தி என்னன்னா, நேற்றைய தினம் இந்த சமூகத்தின் காவலராகவும் களத்தில் நின்று போராடிய எஸ் எம் பாக்கர் அவர்கள் இறைவனடி சேர்ந்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக ஒரு மாபெரும் மனிதர். எஸ் எம் பாக்கரை வந்து நான் அதிகமாக பேசினதில்லை, அவர்கிட்ட நேரடியாக அவரை பா பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் ஒரு சிறந்த மனிதன் தான் சொல்ல முடியும். அவர்கிட்ட பல நபர்கள் கருத்து முரண்பாடு இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அந்த கருத்து முரண்பாடுகளையும் கலைந்து இன்னைக்கு ஜனாசா தொழுகையில போய் நிற்கிறாங்க. குறிப்பாக அல்தாஃபி அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்னன்னா அவர் ஃபீல் பண்ணி சொல்றாரு, நான் சில கட்டத்துல அவரோடு பிரிஞ்சு நின்னேன், அது தவறு தான், நிச்சயமாக அதை நான் ஒத்துக்கிறேன், இது நான் கூச்சப்படவே இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய பெரும் நாட்டம் கொஞ்ச நாள்லயே நான் அவரோட இணக்கமாக கூடிய ஒரு சூழல் வந்துச்சு, நான் பேசினேன். அப்ப அதன் வழியாக அவர் என்ன சொல்றாருன்னா, யாரு கூட நீங்க கருத்து முரண்பாடோட இருக்காதீங்க, எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான், நானும் தவறு செய்யக்கூடியவன் தான், நீயும் தவறு செய்யக்கூடியதான். தவறை வந்து நீங்க முன்னிலைப்படுத்தி யாரையும் வெறுக்காதீங்க, யாரையும் நீங்க வந்து உதறி தள்ளாதீங்க, ஒற்றுமையோடு இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை முன் வச்சுட்டு போறாரு. அழகான கருத்தா இருந்துச்சு. ஸோ அந்த கருத்தின் வழியாக இனி வரக்கூடிய காலங்களிலேயாச்சு கருத்து முரண்பாடுகளை தள்ளி எல்லா சமூகத்துடைய பிரச்சனை, முஸ்லீம்களுடைய பிரச்சனைக்கு ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு செயல்பாட்டை வந்து இந்த முஸ்லீம் தலைவர்கள் உருவாக்கணும். கடைசி வரைக்கும் நீ நடத்தையா கூட்டம், நான் நடத்த மாட்டேன், நீ அதை பண்றியா நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இரண்டு தளங்கள்ல இயங்காம ஒருமித்த கருத்தோடு இந்த சமுதாயத்தின் நலனோடு செயல்படணும் அப்படிங்கிறது அல்தாஃபியோடைய எண்ணமா இருந்துச்சு. ஸோ அதை வெளிப்படுத்தியிருந்தாரு. ஸோ நிச்சயமாக எஸ் எம் பாக்கர் அவர்களுக்கெல்லாம் உயர்ந்த சோனத்தை கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு நபர் நிச்சயமாக, குறிப்பாக இந்த இந்த இரண்டு மாதங்களே பாருங்க, எஸ் எம் பாக்கர் ஒரு பக்கம் வஃபாத்தான ஒரு வழி, இப்ப முன்னாடி கோவை ஐயூப் அவர்களுடைய அந்த மரண செய்தி கேட்கும் போது மிகப்பெரிய ஒரு வழியா இருந்துச்சு. ஸோ இரண்டு பெரும் முக்கியமான தலைவர்கள் சமுதாயத்திற்கு தௌஹீது ரீதியாகவும் சரி, இறையச்சத்தை ஊட்டு ஊக்குவிப்பதன் வழியாகவும் சரி, சமூக பணியின் ரீதியாகவும் சரி, கோவை கோவை ஐயூப் அவருடைய பணி மறுமை குறித்த சிந்தனை அவ்வளவு அழகாக முன்வைத்தார். அதே போல எஸ் எம் பாக்கர் சமூகம் மற்றும் இறை பற்றுடைய சிந்தனையும் அதிகமாக வச்சார். கடைசி வரைக்கும் பாருங்களேன், அவர் எங்கேயும் நிறுத்தலை. தினமும் பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து செய்திகள்னு சொல்லிட்டு இப்போ பேசிட்டே இருப்பார், கூட நண்பர்களை வச்சு செய்தியை சொல்லிகிட்டே இருப்பார் நியூஸ் பேப்பரை வச்சுட்டு. ஸோ அந்த அளவு சமூக தேடலில் அவர் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார். ஸோ அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த சோனத்தை கொடுக்க வேண்டும். அடுத்த முக்கியமான செய்தி, ஹஜ்ஜில் இன்னைக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நபர்கள் அங்கு வெப்பம் கடுமையாக இருக்கிறனால, வெப்ப அலையினால இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. இந்த தொள்ளாயிரம் நபர்கள்ல சில அதிகமான சில நபர்கள் வந்து தமிழகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செங்கி மஸ்தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த உடல்கள் எல்லாமே தமிழகத்தில் அந்த உறவினர்கள் வேண்டுகோளின் அடிப்படையில் மக்காவிலே அடக்கம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. ஸோ ஏன் எல்லா வருஷத்துலையும் இல்லாமல் இந்த வருஷம் இவ்வளோ வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குன்னா, உலகம் முழுக்கவே வெயிலுடைய வெப்ப அலை என்பது அதிகமாக தான் இருக்குது. இப்போ நம்மளாம் உணர்ந்திருப்போம், கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்க வேண்டிய வெயில் காலம் என்பது ரெண்டு மூணு மாதம் கடந்து நம்ம அனுபவிச்சோம். நம்ம உடலில் பல சிதைவுகள், சில மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. குழந்தைகளுக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன்லாம் வந்துச்சு, தோலுடைய சென்சிட்டிவ் தன்மையெல்லாம் பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஸோ அதோடைய நீட்சியாகத்தான் நீங்கள் சவுதி அரேபியா பாலைவனம்னாலே வெப்பம் அதிகமாக இருக்கும். இந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் வெப்ப அலை என்பது எந்த அளவு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்படி காற்றுல கூட அந்த வெப்ப காற்று வந்து பரவுதாம், அப்படியே அடிக்கும் போது காற்றடிக்கும் போது வெப்பம் கலந்தடிக்குதாமா. ஸோ அந்த அளவு கொடூரமாக இருக்குது. ஸோ இதை தாங்கிக் கொள்ள முடியாத நாற்பது வயதுக்கு மேற்பட்ட சில நபர்கள், உடலில் சில பாதிப்புகளோடு இருந்த நபர்கள்லாம் இன்னைக்கு வஃபாத்தாயிருக்காங்க. தொள்ளாயிரம் நபர்களுடைய மரண செய்தி என்பது, இறப்பு என்பது நிச்சயமாக வலி ஏற்படுத்தினாலும் அல்லாஹ் அவர்களை ஒப்புக்கொண்டான், ஏற்றுக்கொண்டு விட்டான். அவர்களுக்கு உயர்ந்த சோனத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை செய்வோம். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அந்த இறந்தாங்களா, அவங்கள பற்றி கூடுதலான ஒரு சில செய்திகள் வந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் இறந்த பின்னாடி நேரடியாக இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை கொண்டு போயிருக்காங்க. அங்கு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல. அதனால அங்கிருந்து சேலத்தில் இருக்கக்கூடிய ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல கொண்டு போகும்போது தான் இந்த விஷம் என்பது, அந்த கள்ளச்சாராயத்தில் கலந்த விஷம் என்பது உடல் ஃபுல்லாக பூர்ணமாக பரவிட்டனால அது வந்து காப்பாற்ற முடியாத ஒரு கண்டிஷனுக்கு போனதுனால தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது நபர்களுக்கு மேற்பட்ட நபர்கள் இறந்தாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட மூன்று நபர்கள் மேல மிகப்பெரிய ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த ம இந்த கள்ளச்சாராயத்தை இவ்வளவு நாள் கள்ளக்குறிச்சி அந்த கருணாபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து காய்ச்சின மூணு நபர் யார் யாருன்னு பார்த்தா ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஒருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி என்று சொல்லக்கூடிய கோவிந்தராஜ், நாற்பத்தொன்பது வயசு. இன்னொருத்தவங்க அவங்க மனைவி விஜயான்னு சொல்லக்கூடியவங்க நாற்பத்தி ரெண்டு வயசு. இன்னொன்று சகோதரர் ஒருத்தர். மூணு பேர் சேர்ந்தா இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சிருக்கிறாங்க. இதுல கொடுமை என்னன்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி குடிச்சனால இறந்துட்டாங்க. அந்த இறந்த ஆரம்பத்தில் இறந்தாங்கல்ல ஒரு பத்து இருபது நபர்கள், அந்த இறப்புக்கு சென்ற சில நபர்கள் அந்த இடத்துலயே அதே கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிருக்கிறாங்க. இப்போ எவ்வளவு அறி அறிவு கட்டத்தனத்தோடு செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம இங்கே அழுத்தமாக பார்க்கணும் என்னன்னு கேட்டால், இந்த கள்ளச்சாராயத்தை தேடி தேடி குடிப்பதற்கான காரணம் என்னன்னா, அதிகமாக தரக்கூடிய அந்த கள்ளச்சாராயத்தில் சில சருமங்கள் எல்லாமே அதிகமாக சேர்க்குறாங்க. அதிகமாக சேர்த்தாதான் அது போதை எச்சா கொடுக்கும், அதிகமாக சேர்த்தா அது விஷமாகவும் மாறிடும் அப்படிங்கிறதான் கள்ளச்சாராயத்துடைய இந்த தீரியாக காணப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க, அதோடைய டேஸ்ட்டையும் போதைக்கு அடிமையான ஆன சில நபர்கள் இறந்தவர்களுடைய அந்த இறப்புக்கு போய் கூட அந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சு அவர்களும் இறந்திருக்காங்க அப்படிங்கிறதான் இருக்கிறதுலேயே மிகவும் வருத்தமான ஒரு செய்தியாக காணப்படுது. ஸோ பொதுவாக இந்த கள்ளச்சாராயம் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். மதுனா முதல் என்னென்னு பார்த்துடணும். மது எந்த அளவு வந்து உடலை எஃபெக்ட் பண்ணணும் நம்ம பார்க்கணும். பொதுவாக எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஜூஸ் குடிச்சா இப்படி சிறுநீரில் வந்து சிறுநீராக வெளியே போயிடுது அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அது போல் மதுபானத்தையும் குடிச்சோம்னா அது யூரின்ல வெளியே போயிடும், அவ்வளோதான் மேட்ரு, உள்ள உடம்புல எதுவும் நடக்காதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் மதுபானத்தை குடிக்கக்கூடிய சமயத்தில் ஒரு ஜூஸ் குடிச்சிங்களா ஒரு தண்ணி குடிச்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து பிரித்து தள்ளும். எங்கன்னா கல்லீரல் வந்து பிரித்து எல்லா பக்கமும் அனுப்பும். ஆனால் அதே போல் ஒரு வேலையை நீங்கள் மதுபானத்தை குடிக்கும்போது இந்த கல்லீரலுடைய ஃபங்க்ஷன் என்பது ரொம்ப டேமேஜ் ஆகும். சிறுகுடல் பெருங்குடலுக்கு போய் கல்லீரலுக்கு போகும். கல்லீரலுக்கு அப்படி போகும்போது நீங்கள் இந்த மதுபானத்தை குடிக்கும் போது அதுலேருந்து ஒரு கெமிக்கல் சுரக்குது. அது பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெப்படோ டாக்ஸி என்று சொல்லக்கூடிய அந்த மூலக்கூறில் இருக்கக்கூடிய ஆல்டிஃபைடு என்று சொல்லக்கூடிய ஆல்டிகைடு என்று சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறுலேருந்து ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு பொருள் பிறக்கும். ஸோ அதுதான் என்ன ஆகுதுன்னா நேரடியாக குடலுக்கு போகுது. குடல்லேருந்து சிறுகுடல் பெருகுடலுக்கு போய் அங்கிருந்து கல்லீரலுக்கு போகுது. இப்போ கல்லீரலுடைய வேலை என்னன்னா நல்ல சத்துக்களை எல்லாத்தையும் உடலுக்கு அனுப்பிட்டு தண்ணி யூரினை வந்து தண்ணீரை வந்து அந்த க க கழிவுகளை வந்து வெளியேற்றும். ஸோ அப்படி அந்த சத்துக்களை பிரிக்கக்கூடிய சமயத்தில் இந்த மதுபானத்தில் இருக்கக்கூடிய இந்த கெட்ட சத்துக்களை நேரடியாக பிரித்து கல்லீரல் வழியாக செயல்படுத்தக்கூடிய சமயத்தில் கல்லீரல் மேலே மிகப்பெரிய அளவில் ஒரு படலம் உருவாகிட்டே போகும். நாளடைவில் கல்லீரல் செயலிருந்து அவன் உயிரிழக்கக்கூடிய சூழல் வரும். ஸோ அப்போ இதுதான் எதர்ச்சி எதர்ச்சியான உண்மை. தொடர்ந்து இதை ஒருத்தர் செஞ்சுட்டே இருக்கானா நிச்சயமாக அவன் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சில பேர் லூஸ்தனமாக கேள்வி கேட்பாங்க, ஏன்பா அவன் பாரு குடிச்சிட்டே இருப்பான், மொடா குடிக்காரன், தொண்ணூறு வயசாச்சு இருக்கிறான் அப்படின்வான். இவன் பாரு இருபது வயசு குடிச்சா செத்து போயிட்டான், அது மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்போ எதர்ச்சியான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் தொண்ணூறு வயசு வரைக்கும் விடாமல் மொடா குடிக்காரனா குடிச்சிட்டு இருந்தா கூட அவனுடைய ஜீன்ல ஏதோ ஒரு ஜீன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். அதே போல உடல் கூறும் அந்த ஜீன், அந்த பரம்பரை வழிவகை வரக்கூடிய அந்த ஜீன் போல ஒரு அமைப்பு உங்க உடல்ல இருக்காது, இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏதோ ஒரு சில நபர் ஏதோ ஒரு ஃப்ளூக்ல இருக்கலாம் தவிர எல்லாருக்கும் அது அப்ளை ஆகாது. ஸோ அதை ஒரு காரணம் நீ கையில் வச்சுட்டு அவன்லாம் குடிக்கிறான், தொண்ணூறு வயசு வரையும் இருக்கிறான், அவனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு லூசுத்தனமான ஒரு காரணத்தை சொல்லி இன்னைக்கு மது வந்து குடிக்கக்கூடிய ஒரு சூழல் பார்க்குறோம். ஸோ மது என்பது இது. அப்போ கள்ளச்சாராயத்தில் என்ன விஷயங்கள் இங்கே பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெத்தனால் என்று சொல்லக்கூடிய மெத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறு. ஸோ இதுதான் வித்தியாசம். அதாவது மெத்தனால்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி எத்தனால்னு ஒன்று இருக்குது. எத்தனால் பார்த்தீங்கன்னா எத்தனால் எத்தி என்று சொல்லக்கூடியது வந்து ம- மதுபானத்தில் கலக்கப்படுகிறது. இதே மெத்தனால் பார்த்தீங்கன்னா சற்று அதிகமாகவே இந்த கள்ளச்சாராயத்தில் கலப்பதன் மூலம், இந்த மெத்தியை கலப்பதன் மூலம் அது விஷமாக மாறுகிறது. பியூர் ஒரிஜினலான விஷம், பியூரான விஷம்னு சொல்லலாம். அவனுக்கு தெரியும் இது குடிச்சாலே நம்ம இறந்துருவோம், அந்த அளவு விஷம் த- விஷத்தன்மை கூட இருக்கும். ஸோ சில பாமர மக்களுக்கு இது தெரியாது, ஓ, இந்த மெத்தனால் வந்து இவ்வளோ கூடுச்சுன்னா அது விஷமாக மாறிடும்னா கூட கூட போதை கூடிட்டே போகும். ஸோ போதை கூட கூட அவன் உயிரிழப்பு என்பது உடனடியாக நடந்துரும். ஸோ இது எதார்ச்சியான உண்மை. ஸோ இன்னைக்கு கள்ளச்சாராயத்தில் இறந்தவங்க கூட இந்த மெத்தனால் அதிகமாக கலந்தனால தான் இறந்திருக்காங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதில் நம்ம கூடுதல் கண்ணும் கருத்துமா இருக்கணும். சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.